ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்கனும் இன்பமும் பொங்கியே ஓட. ஏழு சுரங்களில் நான் இசை பாட எங்கனும் இன்பமும் பொங்கியே ஓட. தானமும் பாவமும் ததும்பி கூத்தாட. கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். பால் நினைந்தோட்டும் தாயினும் சாலப்பயின்றி நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே சிவபெருமானே சிவபெருமானே, யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், எங்கு எழுந்தருளுவ இனியே. கங்காதரா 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 ஜெய கங்காதரா. கங்காதரா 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 ஜெய கங்காதரா. கங்காதர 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 கங்காதரா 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 ஜெய ஜெய கங்காதரா. கங்காதர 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 கங்காதரா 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 ஜெய ஜெய கங்காதரா.
ஹரஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக.
நாதம் தாழ் வாழ்க.
ஓம்.
பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும்,
ஓம்.
கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஓம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாயம் எனவோ தினம் உச்சரித்திருப்பவர்க்கு அபாயம் இல்லையே. ஓம் நமச்சிவாயம். ஆதியுமாகிய நாதையுமாகி, ஆதியுமாகிய நாதையுமாகி பதியுமாகி உச்சரித்திருப்பவர்க்கு அபாயம் இல்லையே. ஓம் நமச்சிவாய. சந்திர இந்திர சந்திரர்கள் யாவரும் இந்திர சந்திர யாவரும் வந்து உடனடியாய் உச்சரித்திருப்பவர்க்கு அபாயம் இல்லையே. ஓம் நமச்சிவாய. ஓம் ஹரஹர மகாதேவா சம்போலிங்கா. ஓம் ஹரஹர மகாதேவா சாம்பசிவ மூர்த்தியே, முக்கண் முதல்வனே, மும்மூர்த்திகளின் தலைவனே, சங்கரன் உடையோர் பாகன் சதாசிவன் கைலையாடி ஓம் நமச்சிவாய நமக. தாய் வயிற்று பிறவாது தானே முளைத்தவர்க்கும் சாதி குலமறியாது தாண்டவம் செய்கின்றவர்க்கும் ஏழை தொழிலருளாளன் என்பிலா நாயகர்க்கும்
யாரும் எங்கேயும் போகாத, அப்படியே ஓரம் உட்காருங்க, ஓரம் உட்காருங்க, யாரும் போகாதீங்க.
ஏமாற்றவரையெல்லாம் ஏமாற்றம் ஈசருக்கும்.
அப்படியே ஓரம் ஓரம் வழி விட்டு உட்காருங்க, வேற ஒன்றும் இல்லை, வழி விட்டு உட்காருங்க. இவங்கெல்லாம் எழுந்துருங்க.
ஆயா.
எங்கேயும் போல, எங்கேயும் போல, நல்லா ஓரம் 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 ஓரம்.
அது அவன் மாசி கூடாது, நம்ம வாட்சா
சித்தமில்லை
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே,
படியா திருவேசம்.
திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அருளியது. சிவனது அனாதி பழமையான முறைமை கலிவெண்பா. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னைப்பான் தாழ்வாழ்க. ஏகனே சிவன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சலகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயும் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்க மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆரா அமுது மலையேனி போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதுமேய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன் கருணையே கண்.